பறிக்காதே, பறிக்காதே. கட்டாய கல்வி உரிமை சட்டம், கட்டாய கல்வி உரிமை சட்டம். மாணவர் சேர்க்கையை உடனடியாக தொடங்கிடு, உடனடியாக தொடங்கிடு. கட்டாய கல்வி உரிமை சட்டம். மாணவர் சேர்க்கையை உடனடியாக தொடங்கிடு, உடனடியாக தொடங்கிடு. மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, RTE. வருஷமும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் காரணமாக 1.5 லட்சம் ஏழை குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் சேர்ந்து வந்தார்கள். ஆனால் இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு எந்தவித முன் அறிவிப்புமின்றி இந்த திட்டத்தை முடக்கிவிட்டது. எதுவுமே சொல்ல, அப்படியே அந்த போர்ட்டல் ஓபன் பண்ணாமையே இழுத்துட்டு போனாங்க. எங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு, தமிழ்நாடு அரசு ஏதோ திட்டம் வச்சிருக்காங்க. உடனடியாக நாங்கள் நீதிமன்றத்துக்கு போனோம். தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை நிறைவேற்ற மாட்டான்னு சொல்லியிருந்தா ஏற்கனவே ஏப்ரல் மாசமே அறிவிச்சிருக்கணும், மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கல, நாங்க திட்டத்தை அறிவிக்க மாட்டோம்னு. ஆனா ஒண்ணுமே சொல்லாம மறைமுகமா இழுத்துக்கிட்டே வந்தாங்க. எங்களுக்கு சந்தேகம் வந்து உடனடியாக நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னா, மத்திய அரசாங்கம் எங்களுக்கு பணம் கொடுக்கலன்னு சொன்னாங்க. மத்திய அரசாங்கத்தையும் நீதிமன்றம் கூப்பிட்டுச்சு. மத்திய அரசாங்கம் என்ன சொன்னாங்க, புதிய கல்விக் கொள்கையில கையெழுத்து போடாதனால நாங்க பணம் கொடுக்கலன்னு சொன்னாங்க. நீதிமன்றம் எல்லாத்தையும் விசாரிச்சாங்க. விசாரிச்சு ஒரு நல்ல தீர்ப்பு சொன்னாங்க. மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்காம இருக்கிறது தப்பு, புதிய கல்விக் கொள்கையையும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தையும் சேர்த்தக்கூடாது, இது வேற அது வேற, அதனால நீ பணத்தை கொடுத்துறணும் அப்படின்னு மத்திய அரசாங்கத்திட்டையும் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மாநில அரசாங்கத்துக்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, பணம் வர்ற வரைக்கும் நீங்க காத்திருக்க வேண்டாம், உடனடியா நீங்க வந்து இந்த திட்டத்தை தொடங்குன்னு சொன்னாங்க. ஆனா மாநில அரசு நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தல, மத்திய அரசாங்கமும் இந்த நீதிமன்ற தீர்ப்பை கண்டுக்கல. நீங்க யோசிச்சு பார்க்கணும், இது சாதாரண பிரச்சனை இல்லை. 8 லட்சம் மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல, 1.5 லட்சம் மாணவர்கள் எல்கேஜியில சேர முடியல, இன்னைக்கு வீட்டில் இருக்காங்க. சரி, அந்த ஏழை குழந்தை பணம் இல்லை, பணம் இருக்கிற பக்கத்து வீட்டு குழந்தை தனியார் பள்ளிகளுக்கு எல்கேஜிக்கு போகுது. அந்த பணம் இல்லாத குழந்தைகள் சேர்றதுக்கு வாய்ப்பு என்ன? இந்த ரைட் டு எஜுகேஷன் தான். இப்ப சேர முடியல. கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்கேஜி எல்லா ஸ்கூல்லையும் இருக்கா? இல்ல. பல வருஷமா நாங்க அதுக்காகவும் போராடிட்டு இருக்கிறோம். ஆனா இது வரைக்கும் எல்லா ஸ்கூல்லையும் எல்கேஜி இல்ல, 10% பள்ளிகள்ல கூட கிடையாது. அப்ப இந்த 2 வருஷம் அந்த குழந்தைகளுக்கு கல்வி போச்சா இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்க.
வீட்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு ஊர் ஊரா அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணிட்டு திரியுறீங்க தமிழ்நாடு முதலமைச்சர். இந்த குழந்தைகளுக்கு கல்விக்கு செலவுக்கு பணம் கொடுத்தா என்ன? படிச்சுக்குவாங்கல்ல, படிச்சா என்ன பிரச்சனை உங்களுக்கு? 1.5 லட்சம் குழந்தைகள் இன்னைக்கு எல்கேஜியில் சேர முடியலையே, இதுக்கு யார் பொறுப்பு? நீங்க என்ன சொன்னீங்க? மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கலைன்னா 10,000 கோடி கொடுக்காட்டியும் இந்த ஏழை குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருப்பேன்னு சொன்னீங்களா இல்லையா? அந்த உறுதிமொழி என்னாச்சு? மத்திய அரசாங்கம் ஏமாத்துறாங்க, நாங்க ஒத்துக்கிறோம், தப்புதான். நீதிமன்றம் தீர்ப்பே சொல்லிருச்சு, நீதிமன்றமே சொல்லிருச்சு, நிச்சயமா நீதிமன்றத்தின் மூலம் பணத்தை வாங்கிடலாம். இந்த வட்டி கடைக்கார மாதிரி பணம் வந்தா தான் டாக்குமெண்ட் கொடுக்குற மாதிரி பணம் என் அக்கௌண்ட்ல, தமிழ்நாடு அரசு அக்கௌண்ட்ல விழுந்தா தான் நீங்க ஓபன் பண்ணுவீங்களா? எவ்வளவு மோசமா இருக்கு. 1.5 லட்சம் குழந்தைகளுடைய கல்வி உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதே, தெரியலையா? வீதி வீதியா போய் 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா ஓட்டு வேணும். இந்த குழந்தைகளுக்கு ஓட்டு இல்லை. இந்த குழந்தைகளுக்கு கல்வி கொடுத்தா இந்த குழந்தைங்க ஓட்டு போட மாட்டாங்க. ஆனா நீ வீட்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா ஓட்டு போடுவாங்க. நான் கேட்கிறேன், இந்த வீட்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறத விட இந்த குழந்தைக்கு கல்வி கொடுக்கறது முக்கியம் இல்லையா? தமிழ்நாடு முதலமைச்சரே, நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப உங்களுக்கு என்ன அவசரம்? ஓட்டு வாங்கி ஜெயிக்கணும். எங்களுக்கு அந்த 1.5 லட்சம் குழந்தைகளுடைய கல்வி முக்கியம். ஒண்ணும் இல்லைங்க, வீட்டுல இருக்குதுங்க அந்த குழந்தை. அப்ப படிக்க வேண்டாமா அந்த குழந்தை? நான் கேட்கிறேன், முதலமைச்சர் வீட்டு குழந்தை, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வீட்டு குழந்தை, இப்படி வீட்டுல இருந்தா நீங்க சும்மா விடுவீங்களா? ஏழை குழந்தை தானே. நீங்க ஒண்ணும் இதுக்கு ஒண்ணும் பொறுப்பேற்றுக்க போறது இல்ல. சட்டம் இருக்கு, சட்டத்தை அமல்படுத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? சட்டம் இல்லாம இருந்தா பரவாயில்ல, நாங்க உங்களை கேட்கல. ஆனா சட்டம் இருக்கு, ஓபன் பண்ணுங்க. ஒரு 300 கோடி ஒரு பெரிய பிரச்சனை இல்லை தமிழ்நாட்டுக்கு, அந்த பணம் வரப்போகுது. நான் கேட்கிறேன், தமிழ்நாடு பள்ளிக்கூடத்துறை அமைச்சரே, ஸ்டூடெண்டினுடைய அட்மிஷன் நிறுத்திட்டா கோர்ட்டுக்கு போவேன்? முட்டாளா நீ? முதலமைச்சரை கேட்கிறேன், தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கிறதான்னு நான் கேட்கிறேன். அட்மிஷன் நிறுத்தி போட்டு அந்த குழந்தைக்கு கல்வியை தடை பண்ணி போட்டு கோர்ட்டுக்கு போறேங்கிற, கோர்ட்ல எப்ப தீர்ப்பு வர்றது? நாங்க சாதாரண ஒரு சின்ன இயக்கம், இந்த குழந்தைகள் மீது அக்கறையோடு நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றத்தில் நல்ல தீர்ப்பு வாங்கியிருக்க முடியுது, கொடுத்தாங்க. நமக்கு வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு அரசுக்கு மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்காம இருக்க முடியாது. இது வேற அது வேற, நியூ எஜுகேஷன் பாலிசி வேற, ரைட் டு எஜுகேஷன் வேற சொல்லிட்டாங்க. பணம் வந்துரும். என் அக்கௌண்ட்ல உளுந்தா தான் ஓபன் பண்ணுவேன்னு சொன்னா வட்டி கடைக்காரனை விட மோசமா இல்லையா? இந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டாமா? மத்திய அரசாங்கம் ஏமாத்துதுன்னா நீ விட்டுற அந்த 1000 ரூபாய் மட்டும் எப்படி வந்துச்சு உனக்கு பணம்? இந்த வீட்டுக்கு 1000 ரூபாய் மட்டும் எப்படியா பணம் வந்துச்சு? ஊர் ஊரா கேம்ப் போடுற, எல்லாத்துக்கும் பணம் கிடைக்கும் சொல்ற, இந்த குழந்தைக்கு கல்வி கிடைக்க வேண்டாமா? தமிழ்நாடு முதலமைச்சரே, நாங்கள் தெருவிலே நின்று போராடுகிறோம். அந்த ஏழை குழந்தைகளை மனதிலே வையுங்கள். மனசாட்சி இல்லாமல் பேசாதீர்கள். நீங்கள் ஒன்றும் வட்டி கடை நடத்தவில்லை. மத்திய அரசாங்கம் வட்டியோடு பணம் கொடுத்தால் தான் நான் சேர்க்கை நடத்துவேன் என்று சொல்வது தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளை வஞ்சிக்காதா? நரேந்திர மோடி தான் வஞ்சிக்கிறார் என்றால் நீங்களும் வஞ்சிக்கிறீர்கள். அந்த குழந்தை எங்கே போகும்? பேச முடியாத குழந்தைகளுக்காக, குரல் கொடுக்க முடியாத குழந்தைகளுக்காக பள்ளிக்காரனை பார்த்து பள்ளியிலே போய் பள்ளி நிர்வாகத்திடம் பேச முடியாத அந்த ஏழை பெற்றோர்களுக்காக நாங்கள் இன்றைக்கு வீதியிலே போராடி இருக்கிறோம். நீதிமன்றத்திலே எங்களுடைய போராட்டம் தொடர்கிறது, உச்ச நீதிமன்றத்திலே எங்களுடைய போராட்டம் தொடர்கிறது, இதோ வீதியிலும் எங்கள் போராட்டம் தொடர்கிறது. இது எங்களுக்காக அல்ல, லட்சக்கணக்கான ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்காக. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உங்களை ஏமாற்றுகிறார். இந்த பிரச்சனையை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உடனடியாக இந்த வாரத்திலே நீங்கள் ரைட் டு எஜுகேஷன் ஆன்லைன் போர்ட்டலை ஓபன் பண்ணுங்கன்னு நாங்கள் மன்றாடி கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் எதற்கும் கவலைப்பட போவதில்லை. நாங்கள் சிறைக்கு சென்றாலும் இந்த சட்டத்தை நாங்கள் கைவிடப் போவதில்லை. இந்த சட்டம் மத்திய மாநில அரசுகளால் மீண்டும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தினுடைய கொள்கை. இதற்காக நாங்கள் எந்த விலை வேண்டுமானாலும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். என்னுடைய பெயர் ஈஸ்வரன், தலைவர், மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம்.